ஹலோ மக்களே, சென்னை பீச்லேருந்து எக்மோர் வரையும் பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக் பராமரிப்பு பணிகள் நடக்கிறனால மார்ச் 6, 7, 8, 9 இந்த 4 தேதிகள்லையுமே பார்த்தீங்கன்னா சில மாற்றங்கள் தென் மாவட்டங்களுக்கு ஓடுற ட்ரெயினில் வந்து நடந்திருக்கு. அது என்னன்றதை பார்ப்போம். காரைக்குடி டு சென்னை எக்மோர் வர ட்ரெயின் பார்த்தீங்கன்னா பல்லவன் எக்ஸ்பிரஸ். இது பார்த்தீங்கன்னா மார்ச் 6ஆம் தேதி 7ஆம் தேதி தாம்பரத்தோடு நிப்பாட்டுறாங்க. மன்னார்குடி சென்னை எக்மோர் எக்ஸ்பிரஸ். ஸோ இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா மார்ச் 8ஆம் தேதி தாம்பரத்தோடு நிப்பாட்டுறாங்க. நெல்லையிலேருந்து சென்னை எக்மோர் வரையும் வர நெல்லை எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா மார்ச் 8ஆம் தேதி செங்கல்பட்டோட நிப்பாட்டுறாங்க. தூத்துக்குடியிலேருந்து சென்னை எக்மோர் வரையும் வர முத்துநகர் எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா மார்ச் 8ஆம் தேதி மாம்பழத்தோடு நிப்பாட்டுறாங்க. மண்டபத்துலேருந்து சென்னை எக்மோர் வரையும் வர வந்து ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா மார்ச் 8ஆம் தேதி தாம்பரத்தோடு நிப்பாட்டுறாங்க. அடுத்தது புதுச்சேரியிலேருந்து சென்னை எக்மோர் வரையும் வர்ற பயணிகள் ரயில் பார்த்தீங்கன்னா மார்ச் 8ஆம் தேதி தாம்பரத்தோடு நிப்பாட்டுறாங்க மக்களே. அடுத்து பார்த்தீங்கன்னா சென்னை எக்மோர்லேருந்து மதுரை வரையும் போகிற வைகை எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா மார்ச் 6ஆம் தேதி 7ஆம் தேதி தாம்பரத்துலேருந்து தான் புறப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சென்னை எக்மோர்லேருந்து புதுச்சேரி வரையும் போகிற பயணிகள் ரயில் பார்த்தீங்கன்னா மார்ச் 9ஆம் தேதி தாம்பரத்துலேருந்து புறப்படுது. சென்னை எக்மோர்லேருந்து ராமேஸ்வரம் வரையும் போகிற சேது எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா மார்ச் 9ஆம் தேதி தாம்பரத்துலேருந்து புறப்படுது. அதுக்கப்புறம் இன்றைக்கும் நாளைக்கும் பார்த்தீங்கன்னா வந்தே பாரத் கிளம்ப வேண்டிய வந்தே பாரத் வந்து தாமதமாக 3 மணிக்கு கிளம்ப போகுது மக்களே. பயன்படுத்திக்கோங்க மக்களே.